அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. அபுதாபியில் காலையில் அஞ்சு முப்பத்தி ஆறாவது அப்புறம் ஃபஜ்ருக்கு பாங் சொல்லி முடித்தாங்க. ஃபஜ்ர் தொழுவ போயிட்டு இருக்கேன். லால் கஃபேல போய் ஒரு டீயை சூடாக குடிச்சிட்டு அப்படியே தொழுவ கிளம்ப வேண்டியதுதான் பள்ளிக்கு. இன்னைக்கு என் ரூமில் லால் காஃபே போயிட்டுருக்கேன். எல்லாம் மெஸ்ஸுக்குள்ள வேலை நடக்குது. இது டீ கடை தான், நான் தமிழ் டீ கடை தான். டீ கடைக்கு பக்கத்தில் உட்காந்து டீ குடிக்கிறதுக்கு, ஸ்மோக் பண்ணுறதுக்கு தனியாக ஒதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இது பாகிஸ்தான் டீ கடை இருக்குது இருக்குது பாகிஸ்தான் டீ கடை. அவங்களோட காலை பாருங்க, பாருங்க எப்படி இருக்குன்னு. இது கேரளா சேட்டாவோட டீ கடை. டெலிவரி வண்டியை பாருங்கள்.